எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே என்னுடைய குருநாதர் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே விதைகளாக நடவு செய்தவர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே இன்றும் நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களுடைய குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி குரு பரமகுரு பரமேஸ்வரி குரு என்ற விதத்திலே வணங்கி இந்த பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். மனிதர்கள் பிறக்கிறார்கள், இறந்து போறாங்க. ஆனால் வாழும் போதே சில பேர் வரலாறாக மாறுகிறார்கள். பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறார்கள். அது எழுத்தாகட்டும், சொல்லாகட்டும், பாடலாகட்டும், இன்ன பிற விஷயங்களாகட்டும். ஆனால் அது அத்தனைக்கும் அரசாங்கம் உரிய மரியாதையை தருகிறதா என்பதுதானே கேள்வி. வாழும்போதே அரசாங்கம் உரிய மரியாதையை யாருக்கு தரும்? விருதுகளை தங்களுடைய கைகளில் யாருக்கு கிடைக்கும் அல்லது கொடுக்கும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். விளக்கு விருது வேண்டும் என்பதற்காக விளக்கில் யாரும் படிப்பதில்லை. திருந்த வேண்டும் என்பதற்காக திருவிக்கா நூல்களை யாரும் வாசிப்பதில்லை. ஆனால் காலம் அவர்களுடைய கைகளில் விருதை கொண்டு வந்து சேர்க்கிறது என்றால் காலம் கிரகங்களின் கையில் இருக்கிறது என்பது தானே பொருள். அப்படி ஒரு மாமனிதரை பற்றி இன்று சிந்திக்கப் போகிறோம். ஜாதகர் ஆண், பிறந்த தேதி பதிமூணு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, நேரம் ஒரு மணி ஐம்பத்தொம்போது ஏஎம் இரவுல பிறந்திருக்காங்க. ஈரோட்டில் பிறந்திருக்காங்க. கும்பலக்கணம், லக்னத்தில் ராகு, இரண்டில் குரு, மூன்றில் சூரியன் புதன், நான்கில் செவ்வாய் அஸ்தங்கம், சுக்கிரன் ஐந்தில், ஆறில் சந்திரன். பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சனி தசை ஐந்து வருடங்கள் ஏழு மாதம் இருபது நாள். பூச நட்சத்திரம் மூணாம் பாதம். சிம்மத்தில் கேது, சனி பகவான் எட்டில் வக்ரமாகிறார். நவாம்சத்தில் மேசத்தில் ராகு, ரிஷபத்தில் புதன் மாந்தி, துலாத்துல சந்திரன் குரு கேது, தனுசுல சூரியன் சுக்கிரன், பத்தில் செவ்வாயும் சனி பகவானும். இந்த ஜாதகர் ஒரு சாதாரண நிலையில் படித்திருந்தாலும் கூட அரசு விருதுகளை அள்ளித்தருகிற காலகட்டத்தில் இருக்கிறார். மிக பெரிய சிந்தனையாளர்களில் இவரும் ஒருவர். பதிப்புத்துறையில் இருக்கிற பல பிழைகளை நெறிபட சொல்வதில் வல்லவராக இருக்கிறார். பொதுவாக இந்த ஜாதகத்துக்கு என்ன சொல்லுவாங்க, லக்னாதிபதி எட்டில் மறைந்து விட்டார், வக்ரமாய் விட்டார்னு சொல்லுவாங்க. ஜாதக அலங்கார பாடல் அறுநூத்தி நாற்பத்தி மூணு சொல்லுது, அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரெட்டில் மருவின் மெய்தனக்கு நன்மை வருஞ்சௌக்கியமும் உண்டாம் உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமை சேர் ஐந்து ஒன்பானில் பலனை விரைவில் சொல்வாயே அப்படிங்கிறாங்க. லக்னாதிபதி பாவராக இருந்து எட்டில் மறைவது குற்றம் அல்ல. ஆனால் இந்த குருவும் சனியும் சமசப்தமமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்ரமானால் ஆண் குழந்தைகள் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். வாக்குஸ்தானத்தை சனி பகவான் வக்ரமாகி பார்ப்பதனால் வாக்கால் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு, நண்பர்கள் இல்லை என்பதை மனம் கொள்ள வேண்டும். இவர் தமிழிலே ஆலங்காட்பட்டவர். ஏன் தமிழ் இவருக்கு வருகிறது? ஜாதக அலங்கார பாடல் நானூத்தி எண்பத்தி எட்டு. பிரக்கினை சேர் திரிகோண கேந்திரத்தும் பிரியமுடன் புதன் நிற்கில் தமிழ் வித்தை பெருகும். ஜாதகத்துல புதன் பகவான் நன்றாக இருந்தால் தமிழ் வித்தை பெருகும். இப்ப ஜாதக கும்பலக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி புதன் பகவான் ஐந்தில் ஐந்தாம் அதிபதி புதன் பகவான் மேசத்தில் சூரிய பகவானுடன் சேர்ந்திருக்கிறார். இப்ப லக்னத்துக்கு மூணுல மறைஞ்சிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட ராசியில பாருங்க, சூரியன் புதன் மூணுல, நவாம்சத்துல இரண்டாம் இடத்தில் புதன் மாந்தியுடன் இருக்கிறார். இந்த அமைப்பு கூர்ந்து கவனிக்க வேண்டிய அமைப்பு. புதன் நவாம்சத்துல புதன் நின்ற வீட்டு அதிபதி சுக்கிரன் தன் வீட்டுக்கு ஒன்பதில் இருக்கிறார், கூட சூரியனுடன் சேர்ந்திருக்கிறார். தமிழில் மிகச்சிறந்த ஆளுமையாக இவர் வருகிறார். இது தவிர ஒரு பாட்டு, விருதுகள் வருவதற்கு ஒரு பாட்டு இருக்குது. நவீன ஜோதிட சிந்தாமணி எட்டாவது பாடல். உத்தமர் குருவும் செவ்வாய் உயர்குண வெள்ளியானோர் தக்க நல் கேந்திரத்தில் தனித்துமே இருப்பாராகில் மிக்கதோர் புகழினோடே மேல்நிலை பதவி பெற்று சிக்கலே இன்றி வாழ்வில் சிறப்பராம் அரசினாலே. இப்போ இவருக்கு பதவி வரல, ஏன்னா வயது முதிர்ந்து விட்டது. ஆனால் முதிர்ந்த வயதுக்கும் கூட முதிர்ச்சி பெறுகிற அந்த அறிவை பாராட்டுகிற வல்லமை சூரியனுக்கு எப்பொழுதும் இருக்கிறது. சூரியனிடத்திலிருந்து தான் மற்ற கோள்கள் கடன் வாங்கி ஒளியை உமிழ்கின்றன. எனவே சூரியன் அறிவை பெருக்குகிற கோள், அறிவை மதிக்குகிற மதிக்கிற கோள், அறிவாளிகளை உயர்த்துகிற கோள், அறிவாளிகளை உலகுக்கு காட்டுகிற கோள். எனவே விளக்கில் படித்தாலும் விளக்கால் இவர் வெளிச்சம் பெறுகிறார் என்பதைத்தான் நாம் சுட்டி காட்டுகிறோம். இப்ப நடப்பு தசை ராகு, ராகுக்கு முன்னாடி செவ்வாய் தசை நடந்திருக்கும். செவ்வாய் லக்னத்துக்கு நாலாம் இடத்தில் இருந்த அஸ்தங்கம் ஆனாலும் நவாம்சத்தில் உச்சம் பெற்ற லக்னாதிபதி லக்னாதிபதியுடன் சேர்ந்திருப்பதால் இவர் லக்ன தொடர்பும் பத்தாம் அதிபதியும் தொடர்பு இருப்பதனால் விருது இவருடைய இல்லத்தை தேடி வந்தது. பல பிரமுகர்கள் இவரை நாடி வந்தனர். தமிழ் அறிஞர்கள் இவரை தேடி வந்தனர். பல தொலைக்காட்சிகள் இவரை பேட்டி எடுக்க வந்தன என்பதை மனங்கொள்ள வேண்டும். தற்பொழுது ராகு தசை நடந்து கொண்டிருக்கிறது. ராகுக்கு ராகுக்கு வீடு கொடுத்தவர் சனி பகவான் எட்டில் வக்ரமாயிருக்கிறார், தவறொன்றும் கிடையாது. ராகு நின்ற நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம். ராகு நின்ற நட்சத்திர அதிபதியோ வீட்டதிபதியோ ஆட்சி உச்சம் பெற்றால் அவர் பேர் புகழ் பெறுவார். அதனால ராகு நட்சத்திர அதிபதி குரு பகவான் ரெண்டிலே ரெண்டு பதினொன்னுக்குரிய கோள் ரெண்டிலே ஆட்சி பெறுவதனாலும் லக்னாதிபதியை பார்ப்பதனாலும் மிகச்சிறந்த அரசு விருதுகளை, அரசு தொடர்புகளை, அரசு சார்ந்த பணிகளை இவர் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். தமிழார்வம் மிக்கவர். அதெல்லாம் விட ராகு தசையில் ராகு புத்தி, ராகு தசையில் அடுத்து வருகிற அந்த புதன் கேதுல புதன் கேது புதன் தசை முடிந்த பின்னாடி உடல் நலத்தை நன்கு கவனித்துக் கொள்ளும். ராகுல ராகு புத்தியில பிரச்சனை வராது. அதற்கு பின்னாடி வரக்கூடிய புத்திகளில் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி இருக்கிறோம். எதுக்கு சொல்ல வரோம்னு கேட்டீங்கன்னா, கோள்கள் ஒருத்தருக்கு சாதகமாக இருந்தால் விட்டம் கட்டுகிற மனிதனை கூட பட்டம் கட்ட செய்யும் என்பது தானே ஜாதகம். எனவே அரசாங்கம் அரசு ரீதியாக நமக்கு ஆதரவு பெருகுவதற்கு குரு செவ்வாய் சுக்கிரன் தனித்து இருக்கிற இந்த ஜாதக அலங்கார பாடலும் லக்னாதிபதியும் வலிமை செய்ய வேண்டும். இப்போ இவருக்கு இளமையில் நடந்த அந்த சனி தசை, புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை எதுவுமே லக்னாதிபதியோட முழுமையான தொடர்பு இல்லாதனால, செவ்வாய் தசை நவாம்சத்தில் அம்சம் பெற்று சனியுடன் சேர்ந்தனால, லக்னாதிபதியுடன் தொடர்பு பெற்றதனால இவர் அரசு ஆதரவு பெறுகிறார். எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்னாதிபதி தொடர்பு இல்லை என்றால், லக்னாதிபதியினுடைய ஆதரவு இல்லை என்றால் அந்த மனிதர் குடத்துக்குள் போட்ட விளக்கு தான். எனவே ஜோதிட பாடல்களை படிப்போம் என்று சொல்லி சுருதியும் விதியும் ஒன்று சேர்ந்து சுருதிகளில் படி பாடல்கள் படி ஜாதகம் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரு என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. அது இப்பயே நடக்குது. கோச்சாரத்துல சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். எனவே அரசு சார்ந்த விஷயங்களில் இவருக்கு ஆதரவு பெருகுகிறது என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். விதிகளுடன் பயணியுங்கள், வெற்றி கொடி நாட்டுங்கள். நன்றி என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.